பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறத வந்து தாத்தா பார்த்துறாங்க. தாத்தா பார்த்துட்டு என்னம்மா பாக்கியா வருத்தமா இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை மாமா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, ஏன் மாமா கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்டதும் இல்லைம்மா அது வந்துன்றாங்க. சொல்லுங்க மாமா என்னாச்சு, எதுக்காக இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை நான் வந்து அவன் கூட வந்து அவனோட ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம்ல, அதை நினச்சி நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கியன்னு தான் நான் கேட்டேமான்னு சொன்னதும் இல்லை மாமா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் எதுக்காக வருத்தப்பட போகிறேன், நான் வருத்தப்படுறதுனால மட்டும் என்ன ஆகிட போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் வருத்தமெல்லாம் படலை, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உங்களுடைய பையன், அவர் கூப்பிட்டா நீங்கள் போய் தான் ஆகணும், மறுக்க முடியாதுல்ல, இதில் நான் வருத்தப்படுறதுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டுலாம் பேசுகிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிற, உனக்கு வருத்தமாக இருந்தால் டைரெக்டாக என்கிட்ட சொல்லிடுமா, இந்த மாதிரி மனசில் வச்சுட்டெல்லாம் பேசாதுன்னு சொன்னதும் மனசில் வச்சுட்டு பேசுகிற அளவுக்கெல்லாம் ஒன்றுமே நடக்கல மாமா, நீங்கள் என்ன நினைச்சாலும் அது எனக்கு தெரியும், நீங்கள் என்னதான் வந்து அவர் கூட போனாலும் என்னுடைய கடன் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் தான் உங்களுடைய மனசு எண்ணும், அது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, எல்லாமே எனக்கு தெரியும் மாமா, என்னை பற்றி என்ன நல்லா நினைக்கிறவங்க எத்தனை பேருன்றது இது எல்லாமே எனக்கும் தெரியும், நீங்கள் எதை நினைச்சு கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.